வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தீபாவளிக்கு நிறைய படங்கள் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. டியூட் அப்படிங்கிற படம், பைசன் அப்படிங்கிற படம், டீசல், இது மாதிரி நிறைய படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூணு படங்களுக்கு இடையே போட்டி, யாருக்கு வசூல் கூடியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மூணு படங்களுடைய ஃபாலோவர்ஸ் வந்து அடிச்சுக்கிறாங்க. என் படம் தான் அதிக வசூல், என் படம் தான் அதிக வசூல் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சுக்கிறாங்க. இடையில காந்தாரா காந்தாரா பார்த்தீங்கன்னா எழுநூறு கோடியை கிராஸ் பண்ணிருச்சான் காந்தாராவுடைய வசூல். இப்போ டாஸ்மாக்கு வருமானம் இருக்குல்ல தீபாவளி சீசனில் எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்ருக்கு அப்படிங்கிறதான் எனக்கு பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. பதினெட்டு, பத்தொம்போது, இருபது இந்த மூன்று நாட்களில் டாஸ்மாக்கு எவ்வளோ தெரியுமா டாஸ்மாக்கில் சேல் ஆயிருக்கு? எழுநூற்றி எண்பத்தி ஒம்பது கோடி ரூபாய்க்கு மது விற்பனை நடந்திருக்கான் டாஸ்மாக்கில். எழுநூற்றி எண்பத்தி ஒம்பது கோடிக்கு. டாஸ்மாக் நிர்வாகம் அறநூறு கோடிக்கு மது விற்பனை செய்ய தான் டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஃபிக்ஸ் பண்ணதை விட நூற்றி எண்பத்தி ஒம்பது கோடி ரூபாய் கூடுதலாக எழுநூற்றி எண்பத்தி ஒம்பது கோடி ரூபாய் மது விற்பனை நடந்திருக்கு. அதை தான் நியூஸ் தமிழ் இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு எப்படி செய்தி வெளியிட்டிருக்காங்கன்னா, காந்தாரா வசூலை முறியடித்த டாஸ்மாக் வசூல் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பங்கமாக கலாய்ச்சிருக்காங்க. இது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இந்த போக்கை டெஃபினட்டாக வந்து குறைக்கணுங்க. வருஷம் வருஷம் மது விற்பனை அதிகமாகுது அப்படின்னா வருஷம் வருஷம் மதுவுக்கு அடிமையாகக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகுதுன்னு அர்த்தம். ஒவ்வொரு வீட்லையும் மதுனால எவ்வளவு பிரச்சனைகள் நடந்துக்கு இருக்கு. அதனால படிப்படியாக மதுவில்லா தமிழகத்தை நோக்கி நகர வேண்டிய காலத்தின் பிடியில் நம்ம இருக்கோம். காலத்தின் கட்டாயம். இப்போ கவர்மெண்ட் அந்த முடிவை எடுக்கலை அப்படின்னா ஃபியூச்சர் இன்னும் பயங்கர மோசமாக போயிடும். இளைஞர்களுடைய வாழ்க்கை எதிர்காலம் கேள்விக்குறியாயிரும் அப்படிங்கிறதான் ஒவ்வொரு பொதுமக்களுடைய கருத்தாக இருக்குது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? வெளியான புகைப்படம் வீடியோ, விடியல் திமுகவுக்கு வேட்டு வைத்த பாஜக அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். இப்போ பாஜகவினர் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு புகைப்படம் ஒரு வீடியோவை ஷேர் பண்ணுறாங்க. இதில் ஒரு பெரிய பஞ்சாயத்து நடக்குதுங்க. மழை காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சா? ஒரு புகைப்படம் என்னன்னா ரொம்ப மோசமான ஒரு சூழலில் சாலைகள் இருக்கிற மாதிரியான ஒரு புகைப்படத்தை ஷேர் பண்ணி என்ன நடந்துக்கு இருக்கு, இதுதான் திராவிட மாடலா அப்படின்னு பாஜக கொஸ்டின் கேட்குறாங்க. அதிமுக என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது துரைப்பாக்கம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பகுதியில் எடுக்கப்பட்ட புகைப்படம் அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணி திமுக கவர்மெண்ட்டை கிரிட்டிசைஸ் பண்றாங்க. இதே மாதிரி ஒரு வீடியோவையும் பாஜக அதிமுகவினர் ஷேர் பண்றாங்க. அந்த வீடியோவில் சாலைகள் குண்டும் குழியுமா இருக்கு. மழை நேரத்தில் வாகனங்கள் குண்டும் குழியுமான சாலைகளில் போகிற மாதிரி ஒரு வீடியோ. திமுக ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த வீடியோ தமிழகத்திலிருந்து எடுக்கப்பட்டது கிடையாது, இது பீகாரிலிருந்து எடுக்கப்பட்ட வீடியோ, பீகாரில் எடுக்கப்பட்ட ஷூட் பண்ண வீடியோ இது அப்படின்னு திமுகவினர் விளக்கம் கொடுக்குறாங்க. உடனே பாஜக அதிமுக எதிர்கட்சிகள் எப்படி மடக்குறாங்கன்னா, அந்த வீடியோவை நல்லா உத்து பாருங்க, பின்னாடி ஒரு பஸ்ஸு தெரியுது பாருங்க, விஐடி விஐடி ரொம்ப ஃபேமஸான காலேஜ் இருக்குல்ல, விஐடி பஸ்ஸு நிற்கிது. விஐடி கேம்பஸ்ஸு எங்கே பீகார்லையா இருக்குது?
அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக செக்க வைக்கிறாங்க. அதே வீடியோவில் திமுகவுடைய கொடியும் இருக்குது பாருங்க, பின்னாடி கொடி கம்பத்தில் திமுக கொடி பறக்குது பாருங்க. அப்போ திமுக கொடி எங்கே பீகார்லையா பறக்கும்? கும்மிடி பூண்டியை தாண்டினா திமுக கொடிக்கு வேலையே இல்லையே. அப்போ இது தமிழகத்தில் எடுக்கப்பட்ட வீடியோ தான் இது அப்படின்னு பாஜக அதிமுக செக்க வைக்கிறாங்க. இதில் காமனாக நிறைய பேருடைய கருத்துக்கள் என்னன்னா, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சம்பந்தமாக தமிழகத்தில் ஒரு இஷ்யூ நடக்குதுன்னா, ஒரு பிரச்சனை இருக்குன்னா, உதாரணத்துக்கு மழைநீர் வடிகால் சிஸ்டம் இருக்குல்ல, அதில் ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா ஒரு கட்சியை மட்டும் ப்ளேம் பண்ணுறது சரியாக இருக்காது. தமிழகத்தை கடந்த அறுபது வருடங்களாக ஆட்சி செஞ்ச திமுக அதிமுக இரண்டு கட்சிகளும் சரிசமமாக பொறுப்பேற்க வேண்டியது அவசியம். ஏன்னா ரெண்டு பேர் தானே மாறி மாறி ஆட்சி செஞ்சாங்க, சரிசமமாக பொறுப்பேற்கணும். இவங்க அவங்கள கை காட்டுறது, அவங்க இவங்களை கை காட்டுறது, இது டெஃபினட்டாக தப்பு அப்படிங்கிறதா நிறைய பேருடைய ஃபீட்பேக்காக இருக்குது. என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.